ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நூடுல்ஸை வச்சு ஒரு சூப்பரான ஆம்லெட் செய்து காட்ட போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டீஸுக்கு வந்து இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவீனா. இப்போ வந்து இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி குயிக்காக பார்க்கலாம் வாங்கோ. நான் வந்து இன்றைக்கு இந்த நூடுல்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து மேகி நூடுல்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதுவும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் 2 Packets நூடுல்ஸ் எடுத்துருக்கிறேன். அதை வந்து முதல்ல இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடைச்சி கொள்கிறேன். பேக்கெட்டை வெட்டுறதுக்கு முதல்ல உடைச்சி எடுத்துக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே இருக்கிற அந்த மசாலா பேக்கெட்டை வெளியால் எடுத்துட்டு நான் கொதிக்க வச்ச சுடுதண்ணிக்குள்ளே வந்து இந்த நூடுல்ஸை போட்டு எடுத்துக்கொள்கிறேன். நூடுல்ஸை வந்து சுடுதண்ணியில் போட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 செகண்டுக்குள்ளே நீங்கள் வெளியால் எடுத்துடணும். கன நேரம் விட்டிங்கன்னு சொன்னால் பிறகு கரைஞ்சி போடும். டக்குன்னு வந்து எடுத்து அதை வந்து தண்ணியை வடிய வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து நான் 3 முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணுமென்னு சொன்னால் நீங்கள் 4 முட்டையும் சேர்த்துக்கொள்ளலாம். முட்டையை சேர்த்து முதல்ல இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உரைப்புக்காக இன்றைக்கி Katta Sambal சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் பச்சை மிளகாயும் சேர்க்கலாம், இல்லை என்று சொன்னால் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்க்கலாம். இப்போ வந்து இதையும் சேர்த்து நல்லா வந்து அடித்து எடுத்துக்கொள்கிறேன். அடுத்ததாக வந்து நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக வந்து வெட்டி எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடு வந்து துருவின கரட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அடுத்ததாக நூடுல்ஸ் பேக்கெட்டுக்குள்ளே வந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து 2 பேக்கெட் மசாலாவையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மசாலாவிலேயே வந்து உப்பு இருக்கும், அதால் வந்து பிறகு உப்பு வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நல்லா கலந்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ஏற்கனவே அவிச்சு வச்சுருந்த அந்த நூடுல்ஸையும் வந்து இதோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கொள்ளுவோம். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு காணாத மாதிரி இருந்துச்சு, அதால் வந்து நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து திரும்பவும் வந்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கொள்கிறேன். இப்போ வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நாங்கள் ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற அந்த நூடுல்ஸை வந்து போட்டுக்கொள்கிறேன். நூடுல்ஸை சேர்த்துட்டு அதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து சேவ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கொள்ளணும், இல்லைன்னு சொன்னால் முட்டை வந்து சீக்கிரமாகவே கீழால் எரிஞ்சிடும். இப்போ வந்து நான் சீஸ் சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட வந்து வேறு ஏதாவது சீஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். நான் வந்து இந்த ஸ்லைஸ் சீஸ் தான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு மூடி அவிய விடுவோம். இங்கால வந்து இன்னொரு சின்ன பவுலுக்குள்ளே 2 முட்டை எடுத்து அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா வந்து அடித்து எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ வந்து நாங்கள் அவிய விட்ட அந்த முட்டையை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சீஸ் எல்லாம் வந்து நல்லா உருகி வந்துருக்குது. இன்னும் வந்து அவியறதுக்கு இருக்குது. இப்போ வந்து நாங்கள் அடித்த முட்டையை வந்து இந்த மாதிரி மேலால் ஊற்றி கொள்ளுவோம். இந்த மாதிரி ஊற்றிட்டு திரும்பவும் மூடி அவிய விடுவோம். அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து அவியறதுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிடம் அப்படி எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை எல்லாமே சூப்பராக அவிஞ்சு நல்ல சூப்பரான ஆம்லெட் வந்து ரெடி ஆகிட்டுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளவு சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லி. டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுது. நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே வந்து விரும்பியும் சாப்பிடுவினாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. உங்களோட கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதி விடுங்கோ. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.